உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண்பதற்கு முன்பு முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? குளத்திலே மீனானது கண் விழித்து எப்பொழுதும் சுத்தம் செய்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ளுமோ அதுபோல சமுதாயத்தில் பலருக்கு வழிகடத்தி நற்பெயரை உண்டாக்கி நல்லதெல்லாம் சொல்லி அவர்களை வழி நடத்துகின்ற தெய்வீக புருஷர்களே, மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய தரிசனமும் ஓரங்கே சேர்ந்து பெற்ற ஆன்மீக புருஷர்களே, பெரிய பெரிய பதவிகளே அடக்கமாக பணியாற்றி மக்களுக்கு பணி சேவை செய்து அவர்களை நல்வழி படுத்துகின்ற அருமையும் பெருமையும் உள்ள மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்கள் ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். அவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை காண்பதற்கு முன் இந்த ஏப்ரல் மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, 2 செவ்வாய்க்கு உரியது. இரு முறை புதன் பெயர்ச்சி அடைந்து பலாபலனை கொடுப்பதால் நல்லது கெட்டது என்ற அந்த பலாபலன்களையும் சேர்த்து இந்த பகுதியோடு உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். நீங்கள் கேட்டு நற்பலனை பெற வேண்டும். இப்பொழுது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டும் வல்லமை உடைய நீங்கள் கலகலப்பாகவே பழகினாலும் காரியத்தில் கராராக இருக்கும் மீனராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் சொல்லால் மகத்துவமும் செயலால் புகழ் கீர்த்தி ஆகியவற்றை ஏற்படும். வீடு, மனை, வாகனம் ஆகிய இடங்களிலே மராமத்து பணிகளை செய்வதற்கும் முன் யோசித்து செய்ய. தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவு என்ற அமைப்பில் வருபவர்கள் உங்களுக்கு சில நிர்பந்தங்களை தருவார். கவனமுடன் செயல்படுவதால் சிரமங்களை தவிர்க்கலாம். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பெற்றோரின் மூலம் வேலை கிடைக்கும். உங்களுடன் வேலை செய்பவர்கள் அனுசரணையாக செல்லவும். வீணான பிரச்சனைகளுக்கு மனக்குழப்பங்களும் வேண்டாம். நீங்கள் செய்யும் உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழில் சிறப்பான பலன்களை காணலாம். கடந்த காலத்தை விட கூடுதல் லாபம் கிடைத்தாலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகள் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமாக சிலர் தூர தேச பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் உடல் நலனிலே மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும். கணவரை விட்டு பிரிந்தவர்கள் கணவரோடு மீண்டும் சேருவார். உங்களின் கணவருக்கு உங்களால் அனுகூலம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிட்டும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். கலைத்துறையை சார்ந்தவர்கள் தங்களது முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்க. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு மதிப்பு உயரும். போட்டிகளை சமாளிப்பீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத பதவி கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பார்கள். எந்த சவாலையும் தைரியமும் மற்றும் தன்னம்பிக்கையுடன் சமாளியுங்கள். மாணவர்கள் கவனம் படிப்பை விட்டு சிதறாமல் பார்த்து கொள்ளவும். ஏனெனில் படிப்பில் இடையூறு வரலாம். கெட்டவர்களுடைய சகாவாசத்தை முற்றிலும் விட்டொழிக்கவும். படிப்பில் சிறந்த நிலையை அடைய இந்த காலகட்டத்தை பயன்படுத்தவும். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்களுக்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உடல் நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் அடையும். பூர்வீக சொத்துக்களிலே உள்ள வில்லங்கம் நீங்கும். புதிய தொழிற்களை தொடங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெற்றோர்களுடைய வகையிலே மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க வாய்ப்பு நிறைவேறும். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். வியாபாரிகள் புதிய கடைகளை துவங்க போட்ட திட்டம் நிறைவேறும். அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவார். ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் புத்துணர்வுடன் காணப்படுவீர்கள். பண வரவு கூடுதலாகும். சேமிப்பு உயரும். குடும்பத்தினின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ்வீர்கள். தடைப்பட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதாகவே நடக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வியாழந்தோறும் அருகில் இருக்கும் நவகிரக கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 13, 14, 15 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 6, 7, 8 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 3, 1, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன்கள் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.